தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். இப்போ பார்க்க போகிறது 140 திருதிலதைப்பதி. வழக்கில் பார்த்தீங்கன்னா சதலபதி. திருச்சிற்றம்பலம். பொடிகள் பூசி பல தொண்டர் கூடி புலர்காலையே அடிகளார் தொழுதேத்த நின்றழகனிடம் கொடிகளோங்கி குலவும் விழவார் திலதைப்பதி வடிகொள் சோலையும் மலர் மணம் கமழும் மதிமுத்தமே. திருநீறு அணிந்த தொண்டர்கள் அதிகாலையில் போற்றி வணங்குகின்றார். அவர்கள் வணக்கங்களை ஏற்கும் பிரான் கொடிகள் உயர்ந்து விளங்கவும் விழாக்கள் நடக்கும் திலைப்பதியில் உரைகின்றான். அதுவே மலர்கள் விளங்கும் மதிமூட்டமாகும். தொண்டர் மிண்டி புகை விங்கும் சாந்தும் கமழும் துணையலும் கொண்டார் கண்டார் குறிப்புணர நின்ற குழகனிடம் தெண்டீரை பூம்புனலரசி சூழ்ந்த திலதைப்பதி வண்டு கொண்டு இசை பயிலும் சோலையும் மதிமுத்தமே. தொண்டர்கள் தூப தீபங்களுடன் சந்தன மலர் மாலையும் கொண்டு போற்ற அந்த அடியார்களுக்கு அருள் செய்யும் குறிப்பை உணர்த்தும் இறைவன் உறைவது அரசிலாறு சூழ்ந்த திலதைப்பதியில் மலர்கள் இசை பயிலும் சோலையே மதிமுட்டமாகும். அடலேறுஞ்சான் துகந்தான் அடியார் அமரத்தொழ கடலும் நஞ்சம் அமுதாக உண்ட கடவுளிடம் திலனடங்கா தெழுங்கனி கழனி சூழ்ந்த திலதைப்பதி மடலுள் வாழை கனித்தேன் பிளிரும் மதிமுத்தமே. காளை வாகனம் ஏறிய ஈசனை அடியவர்களும் தேவர்களும் வணங்கி போற்ற நஞ்சுண்ண கடவுள் வீற்றிருக்கும் இடமானது செழுமையான வயல்கள் சூழ்ந்த திலதைப்பதியில் வாழைக்கனியில் தேன் சிந்தும் மதிமுட்டம் என்னும் கோயிலாகும். கங்கை திங்கள் வன்னி துன் எருக்கினோடு கூவியம் வெங்கண்ணாகம் விரிசடையில் வைத்த விகர்த்தனிடம் செங்கயல்பாய் புனலரசில் சூழ்ந்த திலதைப்பதி மங்கும் தோயும் பொழில் சூழ்ந்தழகார் மதிமுத்தமே. கங்கை திங்கள் வன்னி எருக்கம்பூ ஆகியவற்றோடு வில்வமும் அரவமும் கொண்ட கடவுள் இருக்கும் இடம் அரசிலாறு சூழ்ந்த திலைப்பதியில் உள்ள மதிமுட்டம் கோயிலாகும். புரவி ஏழும் மணி பூண்டியும் எங்கும் கொடி தேரினன் பரவி நின்று வழிபாடு செய்யும் பரமேட்டியூர். விரவி நாழல் விரிகோங்கு வேங்கை சுரப்புன்னைகள் மரவம் மவ்வல் மலரும் திலதையும் மதிமுத்தமே. ஏழு குதிரைகள் பூட்டிய தேரை கொண்ட சூரியன் வழிபடும் பெருமான் வீற்றிருக்கும் இடம் குங்குமம் கோங்கு வேங்கை சுரப்புன்னை கொன்றை கடம்பு மலர்கள் மலர்ந்திடும் திலதைப்பதில் உள்ள மதிமுட்டமாகும். விண்ணவர் வேதம் விரித்தோத வல்லார் ஒரு பாகமும் பெண்ணார் என்னார் எயிர் செற்று கந்த பெருமானிடம் தென்னிலாவின் ஒளி தீண்டு சோலை திலதைப்பதி மண்ணுள்ளார் வந்தருள் பேண நின்ற மதிமுத்தமே. மறைகளின் நாயகர் உமையொரு பாகர் முப்புறம் எரித்தவர் வீற்றிருக்கும் இடமானது சோலைகள் கொண்ட திலைப்பதியில் உள்ள மதிமுட்டமாகும். ஆறு சூறு அடியார்கள் புரஞ்சு சென்றவர் பொற்றோடி கூறு சேரும் உறவர்க்கிடமாவது கூறும் கால் தேரலாரும் பொழிசூழ்ந்தழகர் திலைப்பதி மாறிலா வன் புனலரசி சூழ்ந்தம் மதிமுத்தமே. கங்கை சூடியவர் முப்புறம் எரித்தவர் உமையொரு பாகராய் காட்சியளிக்கும் இடமானது அழகிய திலைப்பதியில் உள்ள அரசிலாறு சூழ்ந்த மதிமுட்டம் கோயிலாகும். கடுத்து வந்த கனல் மேனினன் கருவறை தன்னை எடுத்தவன் என்று முடித்தோல் அடர்ந்தார் கிடமாவது புடைக்கொள் பூகத்திலையாலை புல்கும் மது பாயவை மடுத்து மந்தியுகழும் திலதையும் மதிமுத்தமே. கைலை மலையை எடுக்க முயன்ற ராவணனின் முடியும் அது தோளும் நலியும்படி செய்த ஈசன் வீற்றிருக்கும் இடமானது பாக்கு மரங்களில் இருந்து இளம் பாலைகளில் நீர் பாய மத்திகள் துள்ளி குதிக்கும் திலதைப்பதியில் உள்ள மதிமுட்டம் என்னும் கோயிலாகும். படம் கொள் நாக தனையானும் பைந்தாமரை மிசை இடம் கொள் நால்வே தனுமைத்த நின்ற இறைவனிடம் திடம் கொள் நாவின் இசை தொண்டர் பாடும் திலதைப்பதி மடங்கள் வந்து வழிபாடு செய்யும் மதிமுத்தமே. பள்ளி கொண்ட பெருமானும் தாமரையில் உறையும் நான்முகனும் அறிய முடியாத நான்மறை முதல்வனை புகழ்ந்து பாடும் அடியார்கள் இசைப்பாடல்கள் தம் நாவால் போற்றி ஈசனை பணிவது திலைப்பதியில் உள்ள மதிமுட்டமாகும். புத்தோரார் பொறியில் சமணர் கருவிலார் பித்தர் சொன்ன மொழி கேட்கிலாத பெருமானிடம் பத்தர் சித்தர் பணிவுற்றிறைஞ்சும் திலதைப்பதி மத்த யானை வழிபாடு செய்யும் மதிமுத்தமே. புத்தர்களும் தேரர்களும் அறிவில்லாத பித்தர்கள், அவர்களை பழிச்சொற்களை ஏற்க வேண்டாம். அடியார்களின் தலைவனான பெருமான் வீற்றிருக்கும் இடம் பத்தர்கள் சித்தர்களும் பணியும் ஈசன் இருப்பது திலதைப்பதியில் யானை வழிபாடு செய்ய மதிமுட்டமாகும். மந்தமாறும் பொழில்சூழ் திலதை மதிமுத்தர் மேல் கந்தமாறும் கடற்காழியுள்ளான் தமிழான சம்பந்தன் மாலை பழித்தீர நின்றேத்த வல்லார்கள் போய் சிந்தை செய்வார் சிவனடி சேர்வது திண்ணமே. தென்றல் வீசும் சோலைகள் சூழ்ந்த திலதைப்பதியில் உள்ள மதிமுட்டம் என்னும் திருக்கோயிலின் மீது சீர்காழி வாழ் ஞான சம்பந்தன் பாடிய இந்த பதிகத்தை பாடுபவர்கள் பழி நீங்கி சிவன் திருவடியை பெறுவார்கள் என்பது மிக்க உறுதியாகும். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.